மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
arvind kejriwal அவர்களுடைய கைதை வந்து ஒரு தேர்தல் ஆயுதமாக இந்தியா கூட்டணி எடுத்திருக்கிறாங்க. அதாவது arvind kejriwal அவர்களுடைய கைதை கண்டித்து மார்ச் முப்பத்தொன்று ஒரு பிரம்மாண்டமான பேரணியும் ஒரு பிரம்மாண்ட பொதுக்கூட்டமும் நடத்தி ஒரு கண்டனத்தை தெரிவிக்க இருக்கிறதாக ஒரு தகவல் இருக்குது. அதுவும் delhi யில் அந்த பொதுக்கூட்டம் நடக்க இருக்கிறதா இருக்குது. இது தேர்தலில் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி எப்படி கொண்டு செல்லும் அப்படின்னு பார்க்குறீங்க? அதை விட முக்கியமாக பாஜக இதை வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கைதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளலாம் என நினைத்திருந்தது. ஆனால் அது தனக்கு ஒரு பாதமாக வந்து முடிந்திருக்கிறதையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதுல தேர்தல் ஆயுதமாக இந்தியா கூட்டணி இதில் கையில் எடுத்திருக்கிறது என்று நீங்கள் சொன்னதில் எனக்கு மாறுபட்ட கருத்துண்டு. தேர்தல் ஆயுதமாக இந்தியா கூட்டணி இந்த கைதை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இல்லை. காரணம், வின்னிங் ரேஸ்ல முன்னணியில் இருப்பது இந்தியா கூட்டணி தான். இப்போது arvind kejriwal இல்லை என்று இந்தியா கூட்டணிக்கு ஒரு நிலை வந்திருப்பது உண்மையிலேயே சொல்ல போனால் ஒரு கூடுதலான பலமாக அரசியல் ரீதியாக கருதப்பட்டாலும் arvind kejriwal களத்தில் இல்லாமல் போனது ஒரு தலைவரை இழந்திருக்கக்கூடிய சூழல் தான். இதை வேறு மாதிரியாக பாரதிய ஜனதா கட்சி சிந்தித்தது. உண்மையிலேயே ஆம் ஆத்மி கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டுவிடும், தேர்தல் களத்தில் அவரால் வேகமாக அவர்களால் இயங்க முடியாது என்று கருதினார்கள். ஆனால் நிலைமை தலைகீழாக போனது. ஆம் ஆத்மி கட்சி முன்பை விட இப்போது இன்னும் பன்னூறு மடங்கு வேகத்தோடு இயங்கிக் கொண்டிருக்கிற காட்சிகளை நாம் இந்த இரண்டு நாட்களாக பார்த்து வருகிறோம். ஆனா இந்தியா கூட்டணி இப்போது ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பாக பலமடைந்து கொண்டே வருகிறது. ஏனென்று சொன்னால், இதற்கு முன்பாக ஜார்க்கண்ட் மாநிலத்திலே ஹேமந்த் சோரனை கைது செய்த போதும் இதே போன்றுதான் இந்தியா கூட்டணி ஓரணியில் திரள்வதற்கான வாய்ப்பை பாரதிய ஜனதா கட்சி ஏற்படுத்தி தந்தது. இப்போது arvind kejriwal கைதின் மூலமாகவும் அதே நிலையை பாரதிய ஜனதா கட்சியும் மோடியும் ஏற்படுத்தி தந்திருக்கிறார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். இதை கடந்து மிக முக்கியமான நகர்வுகளை ஆம் ஆத்மி கட்சி நகர்த்துவதன் மூலமாக பாரதிய ஜனதா கட்சி இன்னும் பலவீனம் அடைந்து கொண்டே போகிறது என்பதுதான் இந்த தேர்தல் காலத்தில் நாம் பார்த்து கொண்டிருக்கிற செய்தியாக இருக்கிறது. ஒருவேளை அவரை கைது செய்யாமல் விட்டிருந்தால் இந்த அளவுக்கு அம்பலப்பட்டு போயிருக்க மாட்டார்கள் பாரதிய ஜனதா கட்சியினர். இப்ப நேற்றைக்கு கூட சட்டத்துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய அதிசி பேசிய செய்திகள் எல்லாம் இந்தியாவையே உலுக்கக்கூடிய வகையில் தகவல்களை அவர் பத்திரிகையாளர்களிடத்திலே தந்தார். அதில் மிக முக்கியமான செய்தியாக அவர் சொன்ன செய்தியும், அதற்கு அடுத்த கட்டமாக இதற்கு நீதிமன்றத்தை நாடுகிறோம் என்று சொல்லி இருக்கக்கூடிய தகவலும் இப்போது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தரப்பை தூக்கத்தை துளைக்க செய்திருக்கிறது. நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கைது செய்யப்பட்ட சரத் ரெட்டி பின்னாளில் விடுதலை செய்யப்பட்டார். சரத் ரெட்டி யார் என்று சொன்னால், இந்த மதுபான கொள்கை வழக்கிலே ஆறாவது குற்றவாளியாக சேர்க்கப்பட்டு கைது செய்யப்பட்டவர் தான். அவருக்கு தான் முப்பது சதவீதமான பங்குகள் இருந்தது என்பது சார்ஜ் ஷீட்ல enforcementdirectorate சொல்லி இருக்கக்கூடிய தகவல். அவர் தான் டைரக்டர் ஆஃப் அவுரோபிந்தோ அந்த பார்மசியினுடைய இயக்குநராக இருந்து பணியாற்றி இருக்கிறார். இப்ப திடீரென அவரிடமிருந்து ஒரு மெடிக்கல் பெயில அப்ளை பண்ண சொல்லி அவரை வந்து விடுதலை செய்யறாங்க. அதெல்லாம் இயல்பான ஒரு நடவடிக்கை தான், மெடிக்கல் பெயில் அப்ளை பண்ண சொல்லி விடுதலை செய்யறதெல்லாம். இப்ப இங்க இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, செந்தில் பாலாஜி அறுவை சிகிச்சை செய்து கொள்கிற அளவிற்கு உடல் சுகவீனம் இல்லாமல் போய் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு பின்னர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு எலிஜிபிள் இல்லாத மெடிக்கல் பெயிலு எப்படி வந்து சரத் ரெட்டிக்கு மட்டும் எலிஜிபிள் ஆச்சுங்கிற ஒரு கேள்வியை நாம் தமிழ்நாட்டிலிருந்து எழுப்ப முடியும். ஒன்று. இன்னொன்று, சரத் ரெட்டிக்கு நீங்க மெடிக்கல் பெயில் கொடுத்தது மட்டும் அல்ல, நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கைது, ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இவர் மீதான குற்றங்களிலிருந்து இவரை விடுதலை செய்து விடலாம், இவர் அப்ரூவராக மாறிவிட்டார் என்று enforcementdirectorate ஒரு அபிடவேட்டை தாக்கல் பண்றாங்க கோர்ட்ல. அதையும் கோர்ட் ஏற்றுக்கொண்டு அவரை விடுதலை செய்கிறது. முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அவருடைய ஸ்டேட்மெண்ட்ல எந்த இடத்திலையுமே அரவிந்த் கெஜ்ரிவாலை தான் சந்தித்ததாகவும் அரவிந்த் கெஜ்ரிவாலை சந்தித்து பேசியதாகவும் தகவலே சொல்லப்படவில்லை. அதெல்லாம் அங்க இருக்கிற ஸ்டேட்மெண்ட்ல ரெக்கார்ட் ஆயிருக்கு. அந்த ரெக்கார்டை எடுத்திருக்கிறாங்க ஆம் ஆத்மி கட்சி. ஆனால் ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அவர் விடுதலை செய்யப்பட்டதற்கு பின்பு அவர் சொல்லி இருக்கக்கூடிய தகவல் தான் மிக முக்கியமான தகவல். இதிலே நேரடியாக arvind kejriwal தலையிட்டிருக்கிறார், நான் சந்தித்து பேசியிருக்கிறேன் என்று சொல்றார். அப்ப ஜூன் மாதம் சொன்னவர் ஏன் நவம்பர் மாதம் இந்த தகவலை சொல்லவில்லை என்கிற கேள்வி நீதிமன்றத்தில் ஆம் ஆத்மி கட்சி இப்போது எழுப்ப போகிறது. இதை விட இன்னொரு அதிர்ச்சியான தகவல் என்னவென்று கேட்டால், இதே சரத் ரெட்டி தன்னுடைய ஆரோபிந்தோ பார்மசியின் மூலமாகவும் அதோடு இருக்கக்கூடிய துணை நிறுவனங்களாக இருக்கக்கூடிய பல்வேறு நிறுவனங்களின் மூலமாக நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஐம்பத்தி ஒன்பது கோடியே ஐம்பது லட்சம் ரூபாயை எலக்ட்ரோல் பாண்டு மூலமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு தருகிறார். இதெல்லாம் தொடர்ச்சியாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய சித்து விளையாட்டுகளில் ஒன்றாக இடம்பெறுகிறது என்கிற அதிர்ச்சி தகவலை இப்போது அதிசி நாட்டு மக்களுக்கு சொல்லி இருப்பதன் மூலமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய அழுத்தம் ஏற்பட்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி இப்படி ஒரு ஸ்ட்ரோக்கை எதிர்பார்த்திருக்க மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். கைது செய்யப்பட்டால் ஆம் ஆத்மி கட்சி முடங்கிவிடும், ஆம் ஆத்மி கட்சி தேர்தல் களத்தில் வீரியமாக செயல்படாது என்று நினைத்திருப்பார்கள். நாட்டு மக்களிடத்திலே இப்போது அம்பலப்பட்டு போயிருக்கிறார்கள். அதை கடந்து பஞ்சாப் மாநிலத்திலும் delhi மாநிலத்திலும் தேர்தல் வெற்றி என்பது இந்தியா கூட்டணிக்கு நூறு சதவீத வெற்றியாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்கிற தகவலைத்தான் இந்த இரண்டு நாட்களாக களத்திலிருந்து பார்க்கிறோம். இன்னும் இது மற்ற மாநிலங்களுக்கும் வட மாநிலத்தில் பரவப்போகிறது என்பதற்கான கட்டியம் கூறுகிற அந்த பேரணியாக, ஆர்ப்பாட்டமாக இந்தியா கூட்டணியினுடைய தலைவர்கள் எல்லாம் பங்கேற்க போகிற ராம்லீலா மைதானத்தில் நடைபெற போகிற அந்த ஆர்ப்பாட்டம் அமைய போகிறது. அதற்கு பின்னால் பாரதிய ஜனதா கட்சி இன்னும் இரண்டு அடி பின்வாங்கி செல்ல போகிறது தேர்தல் களத்தில் என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
அதாவது arvind kejriwal அவர்களுடைய கைது இந்தியா கூட்டணி தலைவர்களை ஒருங்கிணைத்திருக்குன்னு சொல்றீங்க. ஆனால் இதில் பாஜகவுடைய அந்த தந்திரம் வெற்றி பெற்றதாக நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா தேர்தல் அறிவிச்சாச்சு, தேர்தல் பிரச்சாரத்தை நோக்கி தான் எல்லா கட்சிகளும் போனோம். ஆனால் இப்போ கூட்டணி தலைவர்கள் எல்லாமே சேர்ந்து ஒரே இடத்துல இருந்து போராடுறாங்க. இது வந்து அந்த பிரச்சாரத்துக்கும் மக்களை சென்று பார்க்கக்கூடிய அதுக்கும் ஒரு தடையா இருக்குல்ல. இதான பாஜகவுடைய தந்திரம், அதில் அவங்க வெற்றி பெற்றிருக்கிறதா தானே அர்த்தம்.
தேர்தல் பிரச்சாரத்தில் தலைவர்கள் மேடை ஏறி என்ன பேச போகிறார்கள்? இந்த பத்தாண்டுகளில் பாரதிய ஜனதா கட்சி எப்படி அதிகாரத்தை சீரழித்திருக்கிறது, இந்தியாவை எப்படி பிளவுபடுத்துகிற வேலையை செய்திருக்கிறது, இந்தியாவினுடைய கட்டமைப்பை எப்படி சிதைத்து போட்டிருக்கிறது என்று தானே பேசுகிறார்கள். அதுதானே தேர்தல் பிரச்சாரம். இப்போது இந்த வேலையை தானே போராட்டத்தின் மூலமாகவும் செய்ய போகிறார்கள். இன்னும் ஒருபடி மேலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தேர்தல் பிரச்சாரத்தில் கூட மாதிரிகளை காட்டி பேச முடியாது. தலைவர்களுடைய வாக்குகள் தான் நம்பிக்கையாக இருக்கும். தலைவர்களுடைய பேச்சுக்கள், அவர்கள் உதிர்க்கக்கூடிய வார்த்தைகள் தான் நம்பிக்கையாக இருக்கும். ஆனால் இப்போது நிஜ சாட்சிகளை வைத்துக் கொண்டு தேர்தல் பிரச்சாரத்தை போராட்டத்தின் வடிவத்திலே அவர்கள் முன்னெடுக்கிறார்கள். அரவிந்த் கெஜ்ரிவாலை சிறையில் பூட்டி இருக்கிறார்கள், ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சரை. அதிலும் நான் முன்பே குறிப்பிட்டதை போல சரத் ரெட்டி என்பவரை ஆயுதமாக பயன்படுத்தி
இல்லை ப பல்வேறு இல்லை அங்களுடைய முழக்கம் வந்து கெஜ்ரிவாலுடைய கைதை கண்டித்து தானே பெரும்பாலான முழக்கங்கள் இருக்க போகுது. ஏன்னா நாட்டில் பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு இல்லையா? தேர்தல் பத்திர வழக்கு, பல்வேறு விஷயங்கள்ல பாஜக ஊழல், இது போன்ற விஷயங்கள்ல அதில் மடைமாற்றப்படுது இல்லையா?
முழக்கம் எழுப்புவது மட்டுமா போராட்டத்தில் வேலை? தலைவர்கள் அங்கே மைக்கை பிடித்து பேச மாட்டார்களா? அங்கே மக்களிடத்திலே எடுத்துச் சொல்ல மாட்டார்களா பிரச்சனையை? எடுத்துச் சொல்கிற போது இப்போது நான் குறிப்பிட்ட சரத் ரெட்டியினுடைய விவகாரம் அங்கே இடம்பெற்று விடுமே. சரத் ரெட்டியினுடைய விவகாரம் இடம்பெற்றால் இடி எந்த அளவுக்கு இந்த அரசுக்கு துணை போய் எதிர்கட்சிகளை காவு வாங்குற வேலையை செய்தது என்பது நாட்டு மக்களுக்கு அம்பலமாகுமா இல்லையா? இடி எதற்காக மெடிக்கல் பெயிலுக்கு அவர்களுக்கு ஒப்புதல் தந்தார்கள்? இப்போது தமிழ்நாட்டிலிருந்து முதலமைச்சர் அழைக்கப்படுவார். முதலமைச்சர் தேர்தல் பிரச்சாரத்தின் காரணமாக போக முடியவில்லை என்று சொன்னாலும் மாநில அமைச்சர்கள் அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் யாராவது ஒருவர் பங்கேற்பார்கள் அல்லவா? செந்தில் பாலாஜிக்கு ஒரு நீதியும் சரத் ரெட்டிக்கு ஒரு நீதியும் எப்படி இந்த enforcementdirectorate அமலாக்கத்துறை தந்தார்கள் என்கிற கேள்வியை அவர்கள் எழுப்புவார்கள் அல்லவா? அப்போது நாட்டு மக்களை அது சிந்திக்க வைக்கிற கேள்வியாக இருக்குமே. இன்னும் ஒருபடி அடுத்த கட்டமாக எலக்ட்ரோல் பாண்ட் மூலமாக இப்போது சரத் ரெட்டி தந்திருக்கக்கூடிய அந்த தொகை எதற்காக சரத் ரெட்டி கைது செய்யப்பட்டதற்கு பிறகு ஜூன் மாதம் விடுதலையாகி மீண்டும் நவம்பர் மாதம் அவருக்கு தேர்தல் நிதியாக தந்தார். தன்னை கைது செய்தவருக்கு யாராவது பணம் கொடுப்பாங்க? இப்ப வழக்கு என்ன சார்? சரத் ரெட்டி பணத்தை கொண்டு வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு கொடுத்தாருன்னு சொல்லிதான் அந்த வழக்கை enforcementdirectorate பதிவு செய்கிறார்கள். ஆனால் அமலாக்கத்துறையால் அந்த பண டிரான்சாக்சன் எந்த வகையில் நடந்தது என்பதை இப்போது வரை சொல்ல முடியவில்லையே. டிரான்சாக்சனை சொல்லணுமா இல்லையா? ஒண்ணு பணமாக கொடுத்தார்கள், அல்லது தேர்தல் பத்திரமாக கொடுத்தார்கள், அல்லது வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டது, அல்லது அதனுடைய ஷேராக கொடுக்கப்பட்டது. ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் ஒரு துப்பறியும் நடவடிக்கையில் ஈடுபட்டு அதற்கான ஆதாரங்களையோ சாட்சிகளையோ சொல்லி இருக்கிறீர்களா? சொல்லல. மாறாக சரத் ரெட்டி பாரதிய ஜனதா கட்சிக்கு பணம் கொடுத்திருக்காரு. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பணம் கொடுத்தாருன்னு கேஸ போடுறாங்க enforcementdirectorate. ஆனா அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அவர் பணம் கொடுத்ததாக இதுவரை மக்களுக்கு சொல்லப்படவும் இல்லை, அதிகாரப்பூர்வமாக ஆதாரங்களை ஒப்படைக்கவும் இல்லை அமலாக்கத்துறை. மாறாக அவர் பாரதிய ஜனதா கட்சிக்கு தேர்தல் பத்திரங்கள் மூலமாக பணம் கொடுத்திருக்கார். இப்போது இந்த நாட்டு மக்களிடத்தில் அந்த தலைவர்கள் பேசுவார்கள் அல்லவா அந்த போராட்டத்தின் வாயிலாக. இது நாட்டு மக்களினுடைய செவிகளுக்கு சென்று சேருகிற போது நாட்டு மக்கள் தானே முடிவுக்கு வருவார்கள். இப்போது இதுவும் ஒரு தேர்தல் களமாகத்தானே மாறப்போகிறது. எனவே போராட்டத்தை நோக்கி நகர்த்தி இருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சி என்று நான் புரிந்து கொள்ளவில்லை. மீண்டும் ஒரு வாய்ப்பை ஒரே மேடையில் எல்லா தலைவர்களும் ஏறக்கூடிய வாய்ப்பை பாரதிய ஜனதா கட்சி ஏற்படுத்தி இருக்கிறது. எனவே இந்தியா கூட்டணி இந்த களத்தையும் முறையாக பயன்படுத்திக் கொள்ளும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். பாரதிய ஜனதா கட்சி தொட்டதெல்லாம் துலங்கிய காலம் என்று ஒன்று இருந்தது. ஆனால் இப்போது இந்த பூமராங் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள், அதுபோல எதையெல்லாம் அவர்கள் தொடுகிறார்களோ அதெல்லாம் அவர்களுக்கு ஆபத்தாகவே வந்து முடிகிறது. ராமர் கோயிலிலிருந்து இப்போது arvind kejiriwal வரை அவர்கள் தொட்ட அனைத்துமே அவர்களுக்கு பின்விளைவுகளையும் பின்னடைவுகளையும் ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
வேட்புமனு தாக்கல் பண்ணுறதுக்கு இன்னும் சில தினங்களே இருக்குது. பல்வேறு இடங்களில் முதல் கட்டமாக தேர்தல் நடைபெற இருக்கிறது. ஆனால் மகாராஷ்டிராவில் இன்னும் வந்து தொகுதி பங்கீடும் ஒரு இழுபறியாக இருக்குது. அதை விட முக்கியமாக பாஜக கூட்டணியில் அஜித் பவார் வந்து நேற்று ஒரு அறிக்கை சொல்கிறாரு, நான் வந்து பாஜக கூட்டணியை விட்டு வெளியே போக போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது எல்லாருக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. எப்படின்னா, அஜித் பவாருடைய மனைவி பாராமதி தொகுதியில் நிற்கிறாங்க. சிவசேனாவுடைய ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனாவுடைய ஒரு வேட்பாளர் வந்து நான் சுயேட்சையாக அதே தொகுதியில் நிற்க போகிறேன் அப்படிங்கிறாரு. அங்கிருந்து அந்த மோதல் ஏற்படுது. பாஜக கூட்டணி அமித்ஷா எவ்வளோ முயற்சி பண்ணுறாரு, ஆனாலும் அந்த மோதல் வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. மகாராஷ்டிராவில் பாஜக ஒரு இன்னொரு மாஸ்டர் பிளான் போடுறாங்க. அதாவது ஏக்நாத் ஷிண்டே இடத்துக்கு ராஜ் தாக்கரே அவர்களை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு போடுறாங்க. பால் தாக்கரே உடைய வாரிசு நான் தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு கணக்கு போடுறாங்க. இந்த கூட்டணி இழுபறியும் அமித்ஷாவுடைய கணக்கும் வெற்றி பெறும்னு நினைக்கிறீங்களா?
பாரதிய ஜனதா கட்சியால் ஒரு தலைமையை சிதைப்பது என்பது எளிதான காரியமாக இருக்குமே தவிர, அந்த அணியை கொண்டு செலுத்துவது என்பது மக்களுடைய கையிலும் அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் கையிலும் தான் இருக்கிறது என்பதை பாரதிய ஜனதா கட்சி அவ்வப்போது மறந்து விடுகிறது. தமிழ்நாட்டில் ஓ பன்னீர்செல்வத்தை நாம் உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம். ஓ பன்னீர்செல்வம் முழுவதுமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய நம்பிக்கைக்குரிய அடிமையாக இருந்தார். ஆனால் இன்றைக்கு ஓ பன்னீர்செல்வத்தினுடைய நிலைமை என்ன? ஓ பன்னீர்செல்வத்துக்கு முகமும் இல்லை, முகவரியும் இல்லை. ஒரு நாதியற்ற அனாதையை போல தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் அவர் சுற்றி வருகிற செய்திகளை நாம் பார்க்கிறோம். இதே போன்றுதான் பாரதிய ஜனதா கட்சியை நம்பி போயிருக்கக்கூடிய ஏக்நாத் ஷிண்டே, அஜித் பவார் இருவரினுடைய நிலைமையும் மாறப்போகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த நேரத்தில் பீகார் மாநிலத்தில் மிக முக்கிய தலைவராக, இந்தியாவுக்கே அடையாளம் காட்டப்படுகிற தலைவராக இருந்தவர் தான் நிதிஷ்குமார். அவர் அங்கங்கே கூட்டணிகள் மாறி இருந்தாலும் பல நிலைப்பாடுகளை எடுத்திருந்தாலும் இந்தியாவுல நிதிஷ்குமாருக்குன்னு ஒரு பேரும் புகழும் இருந்தது என்பதை நாம் மறந்துவிட முடியாது. இருந்தது, இப்போது இல்லை, அது வேறு. அப்படிப்பட்ட நிதிஷ்குமார் பாரதிய ஜனதா கட்சிக்கு தன்னுடைய இடங்களை தாரை வார்த்து ஒரு வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துதான் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தார். கடந்த தேர்தலில் நிலைமை என்ன? ராம்விலாஸ் பாஸ்வானினுடைய மகனை அழைத்து இவர் போட்டியிட்ட தொகுதிகளில் எல்லாம், நிதிஷ்குமாரினுடைய கட்சி போட்டியிட்ட தொகுதிகளில் எல்லாம் எதிர்த்து போட்டியிடச் செய்தார்கள். இவர்களோட கூட்டணியும் அமைத்துக் கொண்டார்கள். பாரதிய ஜனதா கட்சி தான் பெரிய கட்சி, நிதிஷ்குமாருக்கு அங்கே முகமே இல்லை என்கிற அளவிற்கு நிதிஷ்குமாரை அரசியலிலிருந்து அப்புறப்படுத்துகிற வேலையை செய்தார்கள். இப்போது நிதிஷ்குமார் தடுமாறிக்கொண்டே மீண்டும் ஏதோ ஒரு அழுத்தத்துக்கு ஆளாகி தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இணைந்திருக்கிறார். இதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொடர் அரசியல். அந்த அரசியலில் இப்போது ஏக்நாத் ஷிண்டே சிக்கிக் கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நவநிர்மான் சேனா என்கின்ற அமைப்பை துவங்கிவிட்டு தனியாக சென்று விட்டார் ராஜ் தாக்கரே. இப்போது அவருக்கு எந்த விதமான அரசியல் அடையாளமும் தாக்கரேவினுடைய வழித்தோன்றல் என்கிற அடிப்படையில் இல்லை. உண்மையிலேயே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அந்த தாக்கரேவினுடைய சீடர்கள், அவருக்கு பின்னால் இருந்த அந்த கட்சி, அந்த அமைப்பு முழுவதுமாக உத்தவ் தாக்கரேவினுடைய கையில் தான் இருக்கிறது. அவர்தான் அப்போது இயங்கு சக்தியாக இருக்கிறார். அவர்தான் பால் தாக்கரேவினுடைய முகமாக இருக்கிறார். ஆனால் அவரை ஓரம் கட்டிவிட்டு ஏக்நாத் ஷிண்டேவுக்கு இவர்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை எல்லாம் பயன்படுத்தி சிவசேனா கட்சி என்பது இவருக்குத்தான் சொந்தமானது, அந்த சின்னம் இவருக்குத்தான் சொந்தமானது, இவரிடத்திலே தான் கட்சி இருக்கிறது என்று தேர்தல் ஆணையத்தின் மூலமாக அந்த கட்சிக்கு ஒரு அங்கீகாரத்தை பெற்று தந்தார்கள். இப்போது சிவசேனாவால் கட்சியை நடத்திவிட முடிகிறதா? வேட்பாளர்களை அறிமுகம் செய்து விட முடிகிறதா? இன்னும் ஒருபடி மேலே சென்று அவர்களால் கூட்டணி பேச்சுவார்த்தையை அது நடத்தி விடும். சார், நான் என்ன கேட்கிறேன்னா, பாரதிய ஜனதா கட்சி அங்கே பெரிய கட்சியா, சிவசேனா பெரிய கட்சியா? சிவசேனா தானே பெரிய கட்சி. அப்ப சிவசேனா இங்க எப்படி திராவிட முன்னேற்ற கழகமும் அதிமுகவும் தலைமை தாங்கி கூட்டணி பேச்சுவார்த்தைகளை நடத்துகிறார்களோ, அது போலத்தானே அங்கே ஒரு பேச்சுவார்த்தையை அவர்கள் தலைமை தாங்கி நடத்தி இருக்க வேண்டும். ஆனால் ஏக்நாத் ஷிண்டேவால் நடத்த முடிகிறதா? அவருடைய தகுதியின்மை, அவரால் அந்த கூட்டணியை கட்டி எழுப்பவும் முடியவில்லை. இப்போது மிகப்பெரிய நெருக்கடிக்குள்ளே சிக்கிக் கொண்டிருக்கிறார். இதே நிலைமைதான் அஜித் பவாருக்கும். அஜித் பவாரும் ஏக்நாத் ஷிண்டேவும் நடுத்தருவுக்கு வந்து நிற்கிறார்கள் என்பதைத்தான் தேர்தல் காட்சிகளின் மூலமாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இவற்றையெல்லாம் மறைத்துவிட்டு இவர்கள் ஏதோ மிகப்பெரிய கூட்டணியை கட்டி எழுப்பி இருக்கிறார்கள், மீண்டும் மகாராஷ்டிரா மாநிலத்திலே இவர்களால் வெற்றி பெற்றுவிட முடியும் என்கிற ரீதியிலான பேச்சுக்களை எல்லாம் மக்கள் எந்த அளவுக்கு இழிவாக நகைச்சுவையாக பார்ப்பார்கள் என்பதை பாரதிய ஜனதா கட்சி உணராமலேயே தேர்தல் களத்தில் நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரையில மீண்டும் இந்த தேர்தலை பயன்படுத்தி அவருடைய அதிகார பலத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு சிவசேனாவினுடைய உண்மையான தலைவராக இருக்கிற உத்தவ் தாக்கரே களத்தில் நிற்கிறார். அவர் மீண்டும் தன்னை நிரூபிப்பார். அது மட்டுமல்ல, சரத்பவார் துணையாக நிற்கிறார், காங்கிரஸ் கட்சி துணையாக நிற்கிறது. இந்த அணிதான் வலுவாக இருக்கிறதே தவிர மகாராஷ்டிரா மாநிலத்தில் இவர்களால் ஒரு இன்ச் கூட நகர்த்த முடியாத சூழலில் தேங்கி போய் நிற்கிறார்கள். அமித்ஷா இல்ல, மோடி அல்ல, வேறு யார் வந்து இந்த கூட்டணியை கட்டி எழுப்புவதற்கு முயற்சி செய்தாலும், இந்த கூட்டணியை கரை சேர்ப்பதற்கு முயற்சி செய்தாலும் அது காணல் நீராகவே போய்விடும் என்பதுதான் அரசியல் களத்தில் நிதர்சனமாக நாம் பார்க்கக்கூடிய செய்தி.
அடுத்தடுத்த அரசியல் நகர்வுகள் எல்லாமே பாஜகவுக்கு ஒரு பெரும் பாதகமாக தான் போகிறத நம்ம பார்க்குறோம். இந்த சூழ்நிலையில் கேரள அரசு சார்பாக உச்சநீதிமன்றத்தில் குடியரசுத் தலைவருக்கு எதிராக ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அது தேசிய அளவில் ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்து தான் பார்க்கப்படுது. மாநிலத்துக்கும் மத்திய அரசுக்கும் சம்பந்தமே இல்லாத மசோதாக்கள்லாம் குடியரசுத் தலைவருக்கு அனுப்புகிறாங்க அப்படிங்கிறதும், அது மட்டுமல்ல குடியரசுத் தலைவர் வந்து ஏழு மசோதா அனுப்புனா நாலுக்கு தான் அனுமதி கொடுக்குறாங்க, மற்றதெல்லாம் கிடப்பில் போடுறாங்க, அதுக்கு உண்டான காரணங்களை வந்து கோப்பா கொடுக்கணும், இது போன்ற காரணங்களை சுட்டிக்காட்டி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்கல்ல, இந்த மனுவை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒன்றிய அரசுக்கு ரெப்ரசன்டேஷனா வந்து அனுப்பப்பட்டவர்கள் ஆளுநர்கள். தமிழ்நாடு அரசு உள்ளிட்ட மாநில அரசுகளுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கிற வேலையை ஆளுநர்கள் தொடர்ந்து செய்து கொண்டே வருகிற போதெல்லாம் மாநில சுயாட்சியின் பக்கம் நின்று நாம் பேசினாலும் சட்டத்தின் அடிப்படையிலுமே மாநில சுயாட்சி பேசுவதற்கான அடிப்படை தத்துவங்கள் இருக்கிறது என்பதை பாரதிய ஜனதா கட்சியினர் மறந்தே விடுகிறார்கள். சட்டமும் அதைத்தான் சொல்கிறது. ஒரு மாநிலத்திற்கான சுயாட்சி என்பது எத்தகையதாக இருக்க வேண்டும் என்று நாம் பேசுகிறோமோ அதை சட்டத்தின் வழி நின்றுதான் பேசுகிறோம். ஏதோ நம்முடைய கொள்கை முழக்கமாக நாம் அதை பேசவில்லை. மாறாக சட்டமே அதைத்தான் சொல்கிறது. முதலமைச்சருக்குத்தான் அறுதி பெரும்பான்மை இருக்கிறது, முதலமைச்சருக்குத்தான் அதிகாரம் கையில் இருக்கிறது. முதலமைச்சர் சொல்கிறதை செய்து கொடுப்பதற்கும் முதலமைச்சருக்கு வழிகாட்டுவதற்கல்ல, முதலமைச்சருக்கு துணை நிற்பதற்கும் தான் ஆளுநர் என்கிற பொறுப்பு என்றுதான் சட்ட வரையறை சொல்கிறது. ஆனால் இவர்கள் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், முதல்வரை விட மிதமிஞ்சிய அதிகாரம் ஆளுநர்களுக்கு இருக்கிறது என்று சொல்லி இவர்கள் ஆளுநர்களை ஒரு பெரிய பிம்பமாக கட்டி எழுப்புவதற்கு முயற்சி செய்கிறார்கள். ஒண்ணும் இல்ல, சமீபத்துல நடந்த ஒரு சின்ன உதாரணம். முதலமைச்சராக இருப்பவருக்கு அதிகாரம் இருக்கிறதா அல்லது ஆளுநராக இருப்பவருக்கு அதிகாரம் இருக்கிறதான்னு நாட்டு மக்கள் எளிதாக புரிந்து கொள்வதற்கு ஒரு செய்தி. எங்காவது ஒரு மாநிலத்தில் ஒரு முதலமைச்சர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவாரா? இதுவரை அப்படி போட்டியிட்டு இருக்கிற சரித்திரத்தை நாம் பார்த்திருக்கிறோமா? ஓபிஎஸ் விதிவிலக்கு. அவர் முன்னாள் முதலமைச்சர் என்பது அவருக்கு கிடைத்த அரும்பெரும் வாய்ப்பு. இப்போது வேறு வழியே இல்லாமல் ராமநாதபுரம் தொகுதியில் நிற்கிறார். அவர் கூட முன்னாள் முதலமைச்சர் தான். ஆனால் கரண்ட்ல இருக்கிற முதலமைச்சர் யாராவது பதவியை ராஜினாமா பண்ணிட்டு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவார்? ஆனா தமிழிசை சவுந்தரராஜன் கவர்னர் பொறுப்பை ராஜினாமா செய்துவிட்டு தேர்தலில் போட்டியிடுகிறார். அப்படி என்று சொன்னால் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பொறுப்பை விட கீழான பொறுப்பு தான் இந்த கவர்னர் பொறுப்பு என்பதை நாம் சொல்லவில்லை, தமிழிசை சவுந்தரராஜன் சொல்றார். அதனாலதானே சார் ஹையர் போஸ்டிங் அப்ளை பண்ணி போறாங்க. ஒரு நல்ல பொறுப்புல இருக்கக்கூடியவர் இந்த பொறுப்பை விட்டு விட்டு அடுத்த கட்டத்துக்கு ஏன் போகணும்னு நினைக்கணும்? இப்ப இந்த பொறுப்பு கவர்னர் பொறுப்பு அதிகார பலம் பொருந்தி இருக்கக்கூடிய பொறுப்பு தானே, அந்த பொறுப்புலயே தொடரலாமே, எதற்காக ராஜினாமா? அப்போ ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் கூட கவர்னருக்கு இல்லை என்பதை தமிழிசை சவுந்தரராஜனும் பாரதிய ஜனதா கட்சியும் புரிந்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் மக்களை ஏமாற்றுகிற வேலையை செய்கிறார்கள். இப்போ கே கேரளாவினுடைய விவகாரம் எப்படி மாநில அரசுக்கு கவர்னர் இருக்கிறாரோ அதுபோல ஒன்றிய அரசுக்கு குடியரசுத் தலைவர். ஒன்றிய அரசு சொல்வதைத்தான் குடியரசுத் தலைவர் கேட்பார், குடியரசுத் தலைவர் செய்வார் என்பதை கடந்த காலத்தில் பல்வேறு உதாரணங்கள் மூலமாக நாட்டு மக்கள் அறிந்தே வைத்திருக்கிறார்கள். தேர்தல் ஆணையரினுடைய ராஜினாமாவை எப்படி ஏற்றுக்கொண்டார் குடியரசுத் தலைவர்? இரண்டே மணி நேரத்தில் ஏற்றுக்கொண்டாரா இல்லையா? ஏதாவது ஒரு விளக்கத்தையாவது கேட்டாரா? ஏதாவது ஒரு தகவலையாவது நாட்டு மக்களுக்கு வெளிப்படையாக குடியரசுத் தலைவர் மாளிகையிலிருந்து சொல்லி இருக்கிறார்களா? இல்ல. அப்போ ஒன்றிய அரசு எதை சொல்கிறதோ அதை செய்து முடிக்க வல்லவராகத்தான் குடியரசுத் தலைவர் இருந்திருக்கிறார். இப்போது நீதிமன்றத்துக்கு வழக்கு போயிருக்கிறது. என்ன சொல்லி நீதிமன்றத்துக்கு வழக்கு போயிருக்கிறது என்று சொன்னால், குடியரசுத் தலைவருக்கு இருக்கிற அதிகாரத்தை விட அரசியலமைப்பு சாசனத்துக்கு அதிகாரம் கூடுதலாக இருக்கிறது. அரசியலமைப்பு சாசனம் இப்படித்தான் இயங்க வேண்டும் என்கிற வழிகாட்டு நெறிமுறையை சொல்லி இருக்கிறது என்று கேரள கேரள அரசு நீதிமன்றத்தின் கதவுகளை தட்டி இருக்கிறது. இப்போது நீதிமன்றம் உத்தரவுகளை பிறப்பிப்பதன் மூலமாக குடியரசுத் தலைவருடைய அதிகார உச்சவரம்பு என்பதையும் இப்போது நிர்ணயிக்கப் போகிறது. நிர்ணயிக்கப் போகிறது என்று சொல்வதை விட ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டிருக்கிற அதிகார உச்சவரம்பை இப்போது நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்த போகிறார்கள். அதன் மூலமாக droupadimurmu அம்மையாருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது, அவர் என்னெல்லாம் செய்ய முடியும், என்னெல்லாம் செய்யக்கூடாது என்பதை இப்போது நீதிமன்றம் நாட்டு மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டியதற்கு பின்னால் இனிமேல் இப்படித்தான் இயங்க வேண்டும் என்கிற நிலைக்கு குடியரசுத் தலைவர் வந்து சேருவார். இவர் நினைத்த போதெல்லாம் எப்படி வேண்டுமானாலும் இயங்கலாம், ஒன்றிய அரசு சொல்வதை போன்றெல்லாம் நாம் இயங்கலாம் என்கின்ற அந்த நிலைமை முற்றிலுமாக இந்த நீதிமன்ற வழிகாட்டு நெறிமுறைக்கு பிறகு மாறப்போகிறது. எல்லோரும் செய்ததை விட ஒருபடி மேலே pinarayivijayan சென்று இந்த வழக்கை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்ததன் மூலமாக இப்போது இந்தியாவுக்கே ஒரு விடிவு காலம் ஏற்படுகிற வகையில் இந்த தீர்ப்பை அவர் பெற்று வரப் போகிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். தொடர்ந்து நீதிமன்றத்தின் மூலமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏற்பட்டு வருகிற பின்னடைவில் இது மிக முக்கியமான பின்னடைவாக அமையப் போகிறது. என்னை பொறுத்தவரையிலே பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு இறங்கு முகம் தொடங்கியதில் இருந்து இந்த நிமிடம் வரை தொடர்ந்து இறங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் எப்போதும் அதிர்ஷ்டத்தை நம்பியும் நட்சத்திரத்தை நம்பியும் ராசியை நம்பியும் தான் இயக்கத்தை நடத்தி இருக்கிறார்கள், ஆட்சியை நடத்தி இருக்கிறார்கள். இப்போது அவர்களுக்கு ராகு காலமாக இருக்கிறது என்றுதான் அவர்களுடைய பாஷையில் நான் புரிந்து கொள்கிறேன்.
நன்றி தோழர், நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.